டூடி என்டர்டெயின்மெண்ட் சூர்யா ஜோதிகா வழங்கும் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி சுவாமி நடிக்கும் மெய்யழகன் திரைப்படம் நாளை முதல் உலகமெங்கும் வெளியாக உள்ளது நம்ம நாட்டில் எது தங்கச்சி பரபரப்பு இல்லை லட்டு பரவரப்பு சிலேபி பரபரப்பு அப்புறம் அது இது இப்போ பஞ்சாமிரதம் பரபரப்பு அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு இதுதான் அது பரபரப்புக்கு பஞ்சமாக இருக்குது அது அந்த மித்திருடுறது கமிஷன் வாங்குறது லஞ்சம் பெறுறது டாஸ்மாக சரக்க கூடுதலாக விளை வச்சு விற்கிறது பத்து ரூபா கூட்டுறது நேரம் கணந்து விற்கிறது கள்ளச்சரக்கு ஓட்டுறது இதெல்லாம் தியாகத்தில் வருது உங்களுடைய தியாகம் போட்டுறது நான் என்ன நினைக்கிறேன் யார் மேலே கோருறதில்ல எங்கள் பாட்டை ஒருத்தன் செக்கில் தானில்ல அவர் மேலே ஒன்பது வருஷம் எட்டு வருஷம்லாம் ஜெயிலில் இருந்தாங்க இல்லை எங்கள் எல்லாம் தூக்கில் தொங்கினாங்கல்ல இவங்க அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்கிறது நாட்டில் குடஞ்சு விற்கிறது இந்த இந்த என்ன செய்யறது இந்த மாதிரி சாராயங்காய்ச்சி இது பண்றது இதெல்லாம் தியாகத்தில் வருது வீரதீர செயல்களே பெருமைமிக்க செயலில் வருது இந்த வழக்க உங்ககிட்ட கேட்கிற அண்ணன் சொல்லு இந்த வழக்க போட்டது திமுக நல்லா தெரியுது யார் இப்ப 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 இருக்க அதிமுக ஆட்சியில் நீங்கள் அவர் மேலே வழக்கில் தான் உள்ளே போயிட்டு வந்துருக்குதாரு உள்ள போங்க அப்புறம் வாங்க எது என்னது நீங்கள் அனுப்புனது நீங்க தான் இப்போ வருக வருக உங்க தீர செயல் வீர செயல் உங்கள் கட்சியிலிருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும் அடுத்த இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டு ஆயிரும் இதே ஐயா கரூரில் பேசுனது இருக்கு கட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலே இருக்கிறார் இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா அனுப்பிட்ட தம்பி உங்களுக்கு ஐயா பேசுனது திருப்பி கட்சியில் உங்களை மாதிரி ஒருவருக்காக காத்திருந்தோம் அங்க செய்த திருட்டை இங்க வந்து செய்யுங்க அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த கொடுமை எல்லாம் வந்த உடனே உடனே அதுல பாருங்க அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்ன அமைச்சராக்குவாங்க யார் அதிகமாக வசூலித்து கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர் அவ்வளோதான்